ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு பரமாச்சாரியாளுடைய சௌந்தர்ய லஹரியுடைய தெய்வத்தின் குரலிலே இருந்து அதன் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இப்போ அடுத்த பதிவு பார்க்கலாம். ஈசனோடும் ஏனைய தேவரோடும் அம்பிகையுடைய மாறுபாடான லீலை குறித்து விவரிக்கிறார் பரமாச்சாரியால். ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சிவபெருமான் மட்டும் தனித்து ஒரு பக்கம் இருக்கிறார், மற்ற தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் என்று இருக்கிற மாதிரியே தான் அம்பாளுடைய சேவையிலும் இருக்கிறது. முகுந்த, பிரம்ம, இந்திரர் என்று சொன்னால் பாக்கி எல்லா தேவதைகளுமே அதில் அடக்கம்தான். அப்படி எல்லா தேவதைகளும் அம்பாளுடைய சரணத்திலே தங்களுடைய கிரீடம் சூடிய சிரசுபட சேவிக்கிறார்கள். அப்போது ஈஸ்வரன் ஒருத்தன் மாத்திரம் சேவிக்காமல் தனி கட்சியாக இருக்கிறார். அந்த கிரீடக்கார பிரமுகர்களோடு சடையாண்டியான அவர் சேரவில்லை. சேவிக்கிறவர்களுக்கும் சேவிக்காதவனுக்கும் அவள் எப்படி பிரதிபண்ணுகிறாள் என்று பார்த்தால்தான் விசித்திரமாக இருக்கு. இப்போ சேவித்தர்களெல்லாம் பிரளயத்தில் அழிந்து போகிறார்கள், சேவிக்காதவர் மாத்திரம் அப்போதும் விளையாட்டு பார்த்து கொண்டு அவளோடையே விளையாடுகிறார். சேவிக்கிறவர்களின் கிரீடங்களெல்லாம் இடறிக்கொண்டு சேவிக்காதவனை சேவிப்பதற்காக அம்பாள் ஓடுகிறாள் என்று கூட ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. அப்போது தேவ சிரேஷ்டர்களெல்லாம் அவளுடைய சரணத்திலே தங்களுடைய கிரீடங்களை சாய்த்து நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார்களாம். அப்போது ஈஸ்வரன் எங்கேயோ போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கார். அவர் எங்கேயோ தூரத்தில் வருகிறதை பார்த்தவுடனேயே அம்பாளுக்கு பதிபக்தி பிரேமை இரண்டும் பொங்கி கொண்டு வருகிறது. அவரை எதிர்கொண்டு அழைக்கணும் என்று தன் ஆசனத்தை விட்டு எழுந்து ஓடுகிறாளாம். அப்போது அவளுடைய சேடிகள் பார்த்து போகும்படி அவளை எச்சரிப்பதாக ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். இப்போ விஷயம் என்ன, சந்தர்ப்பம் என்ன என்று சொல்லாமல் சேடிகளுடைய எச்சரிக்கை வார்த்தைகளை மட்டுமே சொல்லி ஸ்லோகத்தை ஆரம்பித்து ஒரு பெரிய டிராமா எஃபெக்ட் கொடுத்து விடுகிறார். கிரீட்டம் வைரிஞ்சம் பரிஹரஹ, பிரம்மாவோட கிரீடத்திலே இருந்து விலகி போங்கோ. இது அம்பிகையுடைய காலடியில் பணியும் பிரம்மாவின் கிரீடத்தில் அவளை தடுக்கி கொள்ளாமல் இருப்பதற்காக அவளது சேடியர்கள் செய்யக்கூடிய எச்சரிக்கை. பிரம்மாவோட கிரீடத்திலே இருந்து விலகி போங்கோம்மா. வைரிஞ்சம் அப்படின்னா விரிஞ்சியான பிரம்மாவுடைய பிரம்மாவுடைய பல பெயர்களிலே விரிஞ்சி என்கிறதைத்தான் ஆச்சாரியால் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறார். ஆரம்ப ஸ்லோகத்திலேயே ஹரிஹர விரிஞ்சாதி, அப்புறம் அடுத்த ஸ்லோகத்திலையுமே விரிஞ்சி சஞ்சின்வன், அப்புறம் விரிஞ்சி பிரபுருதயக என்று கவிகளின் கூட்டத்தை சொல்லும் இடத்திலும் விசேஷேன ரிஞ்சதி விரிஞ்சி என்று டெஃபனிஷன் சொல்லி இருக்கிறது. ரிஞ்சதி அப்படின்னா சிருஷ்டி பண்ணுகிறார் என்றும் இந்த காரியத்தை விசேஷமாக, அதாவது தமக்கே உரிய சிறப்பு பாணியாக பிரம்மா செய்கிறார் என்பதனால விரிஞ்சி என்ற பெயர் அப்படின்னும் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது. விசேஷம் பெயரிலேயே இருப்பதால் ஆச்சாரியாலும் அதற்கு விசேஷம் கொடுத்திருக்கிறார் போல் இருக்கிறது. அப்போ விரிஞ்சியின் கிரீடத்தை விட்டு விலங்கி நடங்கோம்மா. அப்புறமா சொல்கிறாங்க, கைடப பிதக கடோரே கோட்டீரே ஸ்க்லசி. கைடபாசுரனை பிளந்து தள்ளினவர் இருக்கிறாரே, அதுதான் விஷ்ணு. அவருடைய கெட்டியான கிரீடத்தில் தடுக்கிண்டி போரேள், பார்த்து போங்கோ. மதுகைடபர்கள் விஷ்ணு நித்திரை பண்ணி கொண்டிருக்கும் போது அவருடைய நாபிக்கமலத்திலே இருக்கக்கூடிய பிரம்மாவை வதைக்க வந்தார்கள். அப்போது அவர் தூங்குகிற தகப்பனாரை தானாக எழுப்ப முடியாதுங்கிறதுனால அவரை அப்படி யோக நித்திரையிலே தள்ளி அந்த யோக நித்திரையாகவே இருக்கக்கூடிய அம்பிகையை வேண்டிக் கொண்டு அவள் அனுகிரகத்தினால்தான் அவரை எழுந்தரிக்க பண்ண வேண்டும் என்று நினைத்து அவளை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். அவளும் அதே மாதிரி மகாவிஷ்ணுவை ஆக்கிரமித்து இருந்த, அப்படி சொன்னால் விஷ்ணு பக்தர்களுக்கு கோபம் வருமோ என்னவோ, அதனால் ஆச்சரியத்திருந்த என்று வேண்டுமானால் திருத்தி கொள்ளுகிறேன் அப்படின்னு பரமாச்சாரியால் அழகாக சொல்கிறார். அப்போ விஷ்ணுவை ஆசிரயித்திருந்த தன்னுடைய நித்ரா சக்தியை விலக்கி கொண்டாள். அவரும் எழுந்திருந்து மதுகைடபர்களை வதம் பண்ணினார். நம் ஸ்லோகத்தில் பிரம்மாவை சொன்ன உடனேயே விஷ்ணுவையும் சொல்ல நேர்ந்ததினால் இரண்டு பேரையுமே அம்பாளுடன் சம்பந்தப்படுத்துவதான மதுகைடப விருத்தாந்தத்தை அலியூடு பண்ணுகிறார் போலே கைடப பித என்று விஷ்ணுவுக்கு பெயர் போட்டிருக்கிறார். அவருடைய கிரீடம் கடோரமாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். கடோரே கோட்டீரே, கோட்டீரம் அப்படின்னா கிரீட்டம்னு அர்த்தம். குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோட்டீர மண்டிதா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்திலே அம்பாளை ரத்தனமயமாக பிரகாசிக்கிற கிரீடம் அணிந்தவள் என்ற அர்த்தத்திலே சொல்லி இருக்கிறது. கடோரமான கிரீட்டம் அப்படின்னா கெட்டியான கிரீடம் போல் இல்லை, அப்படியே சாலிடாக இருக்கும் கிரீடம். ஏன்னா அதற்கு விடை ஆச்சாரியாளுடைய விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்தில் இருக்கிறது. கிருதமகுட மகாதேவ லிங்க பிரதிஷ்டே அப்படின்னு அங்கே சொல்கிறார். சிவலிங்க ரூபமாகவே உள்ள கிரீடத்தை விஷ்ணு வைத்து கொண்டிருக்கிறாராம். சிவலிங்கம் என்றால் போலா இல்லாமல் சாலிடாகத்தானே இருக்கணும். வேடிக்கை என்னன்னா, அம்பாள் பக்தியிலே அந்த லிங்கத்திற்கு அபச்சாரமாச்சே என்பதை கூட மகாவிஷ்ணு நினைத்து பார்க்காமல் கிரீடத்தை அவளுடைய பாத பீடத்திலே சாய்த்திருக்கிறார்.
அம்பாளும் பதியிடம் பரம பக்தியிலே ரிசர்வ் பண்ண ஓடும்போதே அந்த லிங்கத்தை காலால் இடற பார்க்கிறாள். அப்ப பக்தியும் பிரேமையும் ஒரே அடியாக மேலிடுகிற போது கண்ணப்பர் சிவலிங்கத்தின் நேத்திரஸ்தானத்திலேயே செருப்பு காலை ஊன்றி கொண்ட மாதிரி அது எந்த அபச்சாரமும் அபச்சாரமாக ஆகுவது இல்லை. அப்போ முகுந்த பிரம்ம இந்திரர்களின் மகுடங்கள் அம்பாள் பாதத்திற்கு நீராஞ்சனம் செய்வதற்காக முன்னால் சொன்னதற்கு ஏற்ப இங்கேயும் பிரம்ம விஷ்ணுவை சொன்னதற்கு அப்புறம் இந்திரனை சொல்றார். ஜஹி ஜம்பாரி மகுட்டம், ஜம்பன் என்ற அசுரனை கொன்றதனாலே இந்திரனுக்கு ஜம்பாரி அப்படிங்கிற பேர். இந்திரனோட கிரீடத்தை ஒதுக்குங்கோ, அதுல பாதத்தை இடிச்சுண்டுடாதேள். இப்படியெல்லாம் அம்பாளுடைய சேடிகள் அவளுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறார்கள். அம்பாளை நேரில் நிறுத்தி வைத்து கொண்டு ஸ்தோத்தரிக்கும் ஆச்சாரியால் தவ பரிச்சோனோக்திஹி விஜயத்தே, இப்படியெல்லாம் உன்னுடைய பரிவார பணிப்பெண்கள் சொல்லுவது அற்புதமாக விளங்குகிறது என்கிறார். அவர்களுடைய எச்சரிக்கை வசனங்களை முதல்ல ஒரு டிராமாவாக கொடுக்கிறார். முடிக்கும்போது எச்சரிக்கை பண்ணுவது யார் என்று, அதாவது அம்பாளுடைய பணிப்பெண்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். நடுவிலே எந்த சந்தர்ப்பத்தில் என்று அதான முக்கியம், அதையும் சொல்றார். பிரணம்ரேஷ்வே தேஷு, ஸ்லோகத்தில் சொன்ன தேவசிரேஷ்டர்கள் நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்க அவர்கள் நமஸ்காரம் பண்ணுவதுதான் சந்தர்ப்பமா என்றால் இல்லை. சந்தர்ப்பம் என்றால் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் மட்டும் நடப்பது. தேவர்கள் நமஸ்கரிப்பதோ சதா காலமும் நடப்பது. சஸ்வன் சாஸ்வதமாக முகுலித கரோத்தம்ச மகுட்டா என்று இன்னொரு இடத்துல, அதாவது ஸ்லோகம் இருபத்தஞ்சில் சொல்லியிருக்கிறாரே. பின்னே இங்கே சொல்லும் சந்தர்ப்பம் கான்டெக்ஸ்ட் என்ன, அதை பிரசப முபுயாத்தஸ்ய பவனம் பவஸ்யாப்யுத்தானே என்கிறார். பிரசபம் உபயாத்தஸ்ய பவனம் பவஸ்ய அப்யுத்தானே, பவன் என்கிற சிவன் பவனமான உங்கள் கிரகத்திற்கு திரும்பி வரும்போது, உபயதாம் அப்படின்னா திரும்பி வருவது, அப்போது அம்பாள் எழுந்திருந்து எதிர்கொண்டு அழைப்பதைத்தான் அப்யுத்தானம் என்கிறார். அப்யுத்தானம் அதர்மஸ்யங்கிற வார்த்தை கேட்ட மாதிரி இருக்கும் இல்லையா? பகவான் கீதையிலே சொல்லுவது தான், யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததா ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எப்போது எப்போது தர்மத்திற்கு குறைவு வருகிறதோ, அதர்மத்திற்கு அபியுத்தானம் உண்டாகிறதோ, அப்போதெல்லாம் நான் என்னையே அவதாரமாக படைத்து கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே அபியுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பது என்பதை வைத்து எழுச்சி என்று அர்த்தம் பண்ணுவது வழக்கம். அப்போ அபியுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பதோடு எதிர்கொண்டு அழைக்கப் போவது என்ற அர்த்தமும் சௌந்தர்யலஹரியிலே கிடைக்கிறது. அப்போ இதை பார்க்கிற போது கீதை ஸ்லோகத்தில் கூட இப்படியே அர்த்தம் பண்ணலாமோ? பகவானை அவதாரம் பண்ணும்படியாக பாதி வழி போய் இழுத்து கொண்டு வருவதே அதர்மந்தான் என்று அர்த்தம் பண்ணலாமோ அப்படின்னு சொல்கிறார். இப்போ ராவணன், கம்சன், ஹிரண்யகசிபு அதர்மம் பண்ணினது தானே அவர் அவதாரம் பண்ணும்படியாக இழுத்து கொண்டு வந்தது. அதனால் நாம் எல்லோரும் நிறைய அதர்மம், ஆனால் அதர்மம் பண்ணியவர்களுக்கு அவதாரங்களினாலே என்ன கதி ஏற்பட்டது அதையும் மறந்துவிடவே கூடாது அப்படின்னு பரமாச்சாரியால் இந்த இடத்துல கொஞ்சம் ஹாஸ்யமாக சொல்கிறார். அதாவது நாம் அதர்மம் பண்ணக்கூடாது என்பதைத்தான் அந்த இடத்துல சொல்கிறார். அப்போ ஈஸ்வரன் அகத்துக்கு திரும்பும்போது அவனை வரவேற்கிற துடிப்பிலே பிரசபம் என்று வருவதற்கு ஒரே வேகமாக துடித்து கொண்டு அப்படின்னு அர்த்தம். அப்படி அம்பாள் எழுந்திருந்து ஓடுகிற சந்தர்ப்பத்தில் தான் அவளுடைய சரணங்களில் படிந்து கிடக்கிற தேவர்களுடைய கிரீடங்களில் அவள் இடறிக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாக போகும்படி சேடிகள் எச்சரிக்கிறார்கள். சரண சேவை செய்த இவர்களை எல்லாம் அம்பாள் மகாபிரளய காலத்திலே அழிந்து போக விட்டுவிட்டு தான் யாருடைய சரணத்தில் விழணும் என்று ஓடினாளோ அவருக்கு மட்டும் அப்போதும் ரக்ஷையாக இருக்கிறாள். காலில் விழுந்தவர்களை இப்படி கைவிடலாமா என்றால் வாஸ்தவத்தில் அவர்கள் அந்த பிரளயத்தில் அழிந்தா போகிறார்கள். அவர்களுடைய சரீரம்தான் அழிகிறது, உயிர் அவளோடேயே ஐக்கியமாகி விடுகிறது. அதைவிட என்ன உண்டு? கவி சாதுரியத்துக்காக மற்றவர்கள் செத்துப்போகிறார்கள் என்றும் ஈஸ்வரன் மாத்திரம் அம்பாளுடைய பாதிவிரதத்தினாலும் சௌமாங்கல்ய விசேஷத்தாலும் அப்போதும் பிழைத்திருக்கிறார் என்றும் சொல்லி இருக்கிறது. ஆனால் அந்த பாதிவிரத்திய சௌமங்கல்ய சமாச்சாரங்களும் வாஸ்தவந்தான். அதனால தான் பிரளய காலத்திலே மற்ற தேவர்களுக்கு சரீரஹானி ஏற்படுகிற மாதிரி ஈஸ்வரனுக்கு ஏற்படாமல் அவனுடைய சரீரமும் சாஸ்வதமாக இருக்கிறது. எப்போதுமே அவனுடைய உயிரும் அம்பாளுடைய உயிரும் ஐக்கியமாக இருப்பவைதான். ரெண்டு சரீரங்களில் அவர்கள் தனித்தனியாக இருக்கிற போதும் ரெண்டு பேர் உயிரும் ஒரே பேருயிராக ஐக்கியப்பட்டுத்தான் இருக்கிறது. சரீரங்களை வைத்தே வெளிப்பார்வைக்கு பதி பத்தினி என்று இருப்பதால் அவளுடைய சௌமங்கல்யத்துக்கு அந்த தினிசிலும் பங்கம் வராமல் சுவாமியின் சரீரம் சர்வசம்ஹார காலத்திலும் ஹானி அடையாமல் இருக்கிறது. இப்போ ரக்ஷணை சிக்ஷணை லீலையை பற்றி சொல்கிறார். சர்வசம்ஹார காலத்தில் மட்டும் இல்லாமல் தேவர்களை வாழ்விக்கவே அமிர்தமதனம் நடந்த காலத்திலும் பிராணாபத்து வந்தது. அமிர்தம் திரண்டு வருவதற்கு முந்தி அவர்களை ஜுவாலையாலேயே பொசுக்கி விடுகிற மாதிரி காலக்கூட்ட விஷம்தான் வந்தது. அமிர்தம் எடுத்து சாப்பிடுவதற்கு ஈஸ்வரனை கூப்பிடாத தேவர்கள் இப்போது பிராண ஆபத்து வந்தபோது மட்டும் அவனிடமே அபயம் என்று ஓடினார்கள். அவனும் இப்பத்தான் வழி தெரிஞ்சுதோ அப்படின்னு கேட்காமல், மனசால கூட அப்படி நினைக்காமல், பரம காருண்யமாக பரம தியாகியாக அந்த காலக்கூடத்தை அப்படியே உருட்டி சாப்பிட்டுட்டார்.
அப்போ உண்மையான பிரபு, அதாவது எஜமான், லார்ட் என்கிறோமே, அப்படிப்பட்டவனுக்கு ரக்ஷணம் சிக்ஷணம் ரெண்டுமே லட்சணம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ தன் கீழே இருந்தவர்களை அவன் ரட்சிக்க வேண்டும். அது மட்டும் போதாது, அவர்கள் தப்பு செய்தால் சிக்ஷிக்கவும் வேண்டும். இப்போ ராஜாங்கத்தில் அப்படி தானே பார்க்குறோம். ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், பிடபிள்யூடி இது எல்லாமே நம்மளை ரட்சிப்பதற்காக ஏற்பட்டது. அதே மாதிரி அதை விட முக்கியமாக போலீஸ், கோர்ட் என்று சிக்ஷிக்கவும் டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்கிறது. அப்போ சுவாமி அம்பாள் தம்பதியின் ரக்ஷணை சிக்ஷணை லீலைகள் ரொம்ப ரசமானவை. பல தினுசாக மாற்றி அந்த விளையாட்டு நடந்திருக்கிறது. தக்ஷ யஜ்யத்திலே அம்பாள் சரீர பரித்தியாகம் பண்ணியதை மற்ற தேவர்கள் சும்மா பார்த்து கொண்டு இருந்தார்கள் என்பதாலேயே சுவாமி அவர்களை சிக்ஷித்தார். சரீர தியாகம் பண்ணினவளோ ஹிமவான் புத்திரியாக அடுத்த அவதாரம் எடுத்து அதே தேவர்களுக்கு சேனாநாயகனாக சுவாமியே ஒரு புத்திரனை உண்டு பண்ணுவதற்கு அந்த அவதாரத்தில் தானே ஹேதுவாக இருந்து அவர்களை ரட்சித்தார். யமன் மார்க்கண்டேயரோடு சிவலிங்கத்தையும் சேர்த்து பாசத்தை வீசிய போது தன்னுடைய சுவாமியை யமபாசம் கட்டவா என்று அந்த மகா பதிவிரதைக்கு கோபம் வந்து அவள்தான் யமனை சிக்ஷித்தது. அதைத்தான் சுவாமி இடது காலால் அவனை உதைத்தார் என்பது. அது காலன் கதை. காமன் கதையை பார்த்தாலோ நெற்றிக்கண் நெருப்பிலே அவன் பஸ்மமானான் என்றால் அந்த நெற்றிக்கண்ணில் பாதி சுவாமியின் இடது பாகமாக இருக்கும் அம்பாளுடையது தான். அதாவது இங்கே சிக்ஷையிலே ஒரு பாதி அவள் பங்கு. ஆனால் அப்புறம் அவளே சுவாமி சம்பந்தம் இல்லாமல் அவள் மட்டுமே அவனுக்கு புத்துயிர் கொடுத்து ரட்சித்தும் இருக்கிறாள். அதோடு நிற்காமல் சுவாமியையே ஜெயிக்கிற அளவுக்கு அவனுக்கு அவள் சக்தி தந்து தானே மறைமுகமாக சுவாமியையும் சிக்ஷித்திருக்கிறாள் என்ற அளவுக்கு காமாட்சி விலாச கதை போகிறது. இப்படி அவர்களுடைய லீலை என்பது ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. காக்கவும் செய்கிறார்கள், அதே நேரத்திலே தவறு செய்தால் தண்டனை கொடுக்கவும் செய்கிறார்கள். அப்பேற்பட்ட தேவியுடைய மகிமையும் சரி, சுவாமியுடைய மகிமையும் சரி மிக உயர்ந்ததாக இருக்கிறது. அம்பாளுடைய பதிவிரதா தர்மமும் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. இந்த சௌந்தர்யலஹரி ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்லி கொண்டிருக்கிற போதே அடியேனுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே நடைபெறக்கூடிய பள்ளியறை பூஜை நினைவுக்கு வருகிறது. ரொம்ப அழகாக சொக்கநாத பெருமான் அழகாக வந்து மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு எதிரிலே இருக்கக்கூடிய கொடிமரத்தின் அருகிலே பல்லக்குக்குள்ளே எழுந்தருளி நிற்பார். அம்பிகை மீனாட்சியுடைய சார்பாக திருக்கோவில் பட்டர் சென்று புனித கலசம் கொண்டு சிவபெருமானுடைய திருவடி, சொக்கநாத பெருமானுடைய மிக உயர்ந்த திருவடிகள் அங்கே இருக்கும். அப்போது அந்த திருவடிகளுக்கு நல்ல குங்குமப்பூ ஓடு சேர்த்து வைக்கக்கூடிய அழகான சந்தனம், நிறைய மலர்கள், அதாலே அர்ச்சனை செய்து புனித கலசங்களிட்டு அந்த புனித கலசத்திலே இருக்கக்கூடிய புனித நீரினாலே சுவாமியுடைய திருவடிகளுக்கு உபசாரம் செய்து அழகான பாத பூஜை செய்து அன்னை மீனாட்சி சொக்கநாத பெருமானை உள்ளே எதிர்கொண்டு பள்ளி அறைக்கு அழைப்பாள். அது இப்போ ஞாபகம் வருது. இப்படி தான் மீனாட்சி அம்மனும் எதிரில் சுவாமி வந்து நின்ன பிறகு ஓடி வந்திருப்பாள் இல்லையா? அப்படி ஓடி வருகிற போது அம்பிகையை சுற்றி இருக்கக்கூடிய சேடி பெண்கள் எல்லாம் இதே மாதிரி சொல்லியிருப்பாங்க, அம்மா பார்த்து போம்மா, இந்த தேவர்களுடைய கிரீடத்தில் இடிச்சுக்க போகிறேன்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு கற்பனை அழகாக தோன்றுகிறது. ஏன்னா அப்படி தான் நடக்கும். அந்த கோவிலுடைய பள்ளியறை பூஜை பார்க்கிற போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அன்னை சுவாமியை எதிர்கொண்டு அழைக்கக்கூடியதும் சரி, அதுக்கப்புறம் சுவாமி உள்ளே எழுந்தருளி உபசாரங்கள் தீப ஆராதனைகள் எல்லாம் கண்டருள்வதை பார்ப்பதற்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பள்ளியறைக்கான திருத்தலம் அப்படின்னாலே அது வந்து மதுரை தான். அப்படி ஒரு சிறப்பான ஒரு காட்சி நம் கண்முன்னே போகிறது. அப்பேற்பட்ட இறைவியுடைய அந்த பதிவிரதா தர்மத்தை ரொம்ப அழகாக இன்றைய தினம் சிந்திக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. இன்றைக்கும் இந்த காலத்திலும் அறிவியல் யுகம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்திலும் மிகச்சிறந்த பதிவிரதா தர்மத்தோடு இருக்கக்கூடிய அன்பர்களை இன்றைக்கும் நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கணவன் மேரில் ரொம்ப அன்போடும் பக்தியோடும், கணவன் வந்துட்டாருன்னா உடனே சாயங்காலத்தில் முகங்களை எல்லாம் கழுவிக்கொண்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்து எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய பெண்மணிகள் இன்றைக்கும் பார்க்கலாம். ஆனாலும் இந்த பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது, அந்த ஒற்றுமையும் குறைந்து கொண்டு வருகிறது. அப்படியெல்லாம் இல்லாமல் தம்பதிகள், அந்த திவ்ய தம்பதிகள் எப்படி ஒற்றுமையோடு சிவசக்தி ஐக்கியமாக இருக்கிறார்களோ, நாமும் அவர்களுடைய அனுகிரகத்தோடு அந்த ஒற்றுமையோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனும் இறைவியும் நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.